63.30 கோடி ரூபாய் மதிப்பிலான ஊர்திகளின் சேவையை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்தில் தொடங்கி வைத்திருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஷெர்லி இணைகிறார். ஷெர்லி, முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இந்த போக்குவரத்து இதை தொடங்கி வைத்திருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை சொல்லலாம். தீயணைப்புத்துறை பயன்பாட்டிற்கான ஊர்திகளை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கிறார். இது தொடர்பான விவரங்களோடு செய்தியாளர் ஷெர்லி இணைகிறார். ஷெர்லி, கூடுதல் விவரங்களை சொல்லலாம்.
தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகளுக்காக 63.30 கோடி ரூபாய் மதிப்பிலான ஊர்திகளை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் அலுவலக வாயில் முன்பாக கொடியசைத்து தற்போது துவக்கி வைத்திருக்கிறார். தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையின் பயன்பாட்டிற்காக இந்த வாகனங்களை தற்போது துவக்கி வைத்திருக்கிறார். இதில் வானோக்கி உயரும் ஏணி கொண்ட 3 ஊர்திகளை இன்று துவக்கி வைத்திருக்கிறார். குறிப்பாக இந்த வானோக்கி உயரக்கூடிய இந்த ஸ்கை லிப்டர் என்று சொல்லக்கூடிய 5 வாகனங்கள் ஏற்கனவே சென்னையில் இருக்கிறது. இந்நிலையில் இந்த 3 வாகனங்கள் தற்போது துவக்கி வைக்கப்பட்டிருப்பது பல்வேறு மாவட்டங்களுக்கு அனுப்புவதற்காக துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 54 மீட்டர் உயரம் வரை இந்த ஸ்கை லிப்டர் என்று சொல்லக்கூடிய இந்த வாகனம் இந்த பணியில் ஈடுபடுத்துவதற்காக முதலமைச்சர் தற்போது துவக்கி வைத்திருக்கிறார். இது போலவே 7 அதி உயர் அழுத்தம் கொண்ட நீர் தாங்கி வண்டிகள் மற்றும் 20 வாட்டர் பவுசர் வாகனங்கள் மற்றும் 25 புதிய நீர் தாங்கி வண்டிகள் மற்றும் மாவட்ட அலுவலர்களின் பயன்பாட்டிற்காக 16 ஜீப்களும் இன்று முதலமைச்சர் துவக்கி வைத்திருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் பேரிடர் நேரங்களில் ஆட்களை ஏற்று செல்வமும் மற்றும் உபகரணங்களை கொண்டு செல்வதற்கு ஏற்றதாக செல்ல 2 ஊர்திகளையும் முதலமைச்சர் இன்று கொடியசைத்து துவக்கி வைத்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் தலைமைச் செயலாளர் சுல்தான் மீனா, உள்துறை செயலாளர் அமுதா மற்றும் தீயணைப்புத்துறை டிஜிபி ஆபாஷ்குமார் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளும் இந்த நிகழ்வில் இருந்தனர்.
தீயணைப்புத்துறை பயன்பாட்டிற்கான வாகனங்களை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து கொடியசைத்து துவங்கி வைத்திருக்கிறார். இது தொடர்பான முழு விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.
மண்ணை மண்ணோ இப்போ மின்னோ அனூஜ் டைல்ஸா மின்னோ மின்னோ மண்ணை.